நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligai Vasiya Mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், செய்வினை கட்டுகளை உடைக்கக்கூடிய அற்புதமான ஏறுசிங்கி மூலிகை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். செய்வினையால் பாதிக்கப்பட்டு, செய்வினை கட்டுகளால் பாதிக்கப்பட்டு குடும்பம், தொழில், வருமானம் இவற்றில் பலவிதமான பாதிப்புகளை அடைந்தவரா நீங்கள்? ஆம் என்றால் இந்த காணொளி உங்களுக்கானது. நமது Mooligai Vasiya Mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எதிரிகளோ குடும்ப உறவுகளோ நீங்கள் நன்றாக இருக்கக்கூடாது என்கின்ற கெட்ட எண்ணத்தில் உங்களுக்கு எதிராக செய்வினை கட்டுகள் போட்டு அதனால் உங்கள் குடும்பத்தில், தொழிலில், வருமானத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டு என்ன செய்வது என்று தெரியாமல் தவிப்பவரா நீங்கள்? ஆம் என்றால் உங்களுக்கு இதுவரை இல்லாத மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடியது ஏறுசிங்கி மூலிகை. இந்த ஏறுசிங்கி மூலிகை ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று முறையாக காப்பு கட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் ஓதி படையலிட்டு பலி கொடுத்து எடுத்து பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய எந்த விதமான செய்வினை கட்டாக இருந்தாலும் அதனை உடைத்துவிடும். செய்வினை கட்டு இருக்கக்கூடிய குடும்பத்தில் பணம் வந்தாலும் மனதில் நிம்மதி இல்லாமல் இருக்கும். குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். பெண்ணோ பையனோ யாராக இருந்தாலும் ஏதாவது ஒரு விதத்தில் நோய்வாய்ப்பட்டு நோய்வாய்ப்பட்டு இருப்பார்கள். குடும்ப வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலிலும் எப்பொழுதும் நஷ்டம் மட்டுமே வந்து கொண்டிருக்கும். பல இடங்களில் விற்பதற்கு வயல்வெளிகளோ வீட்டு மனைகளோ உங்களுக்கு இருந்தாலும் அவற்றை நீங்கள் விற்று பணமாக மாற்ற முடியாதபடி எதிரிகள் உங்களுக்கு செய்த செய்வினை கட்டுகள் உங்களை தடை போட்டு கொண்டிருக்கும். அவ்வாறு இருக்கக்கூடிய செய்வினை கட்டுகளை உடைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த ஏறுசிங்கி மூலிகையை நாம் முறைப்படி காப்பு கட்டி எடுத்து தேவைப்படும் நபர்களுக்கு கொடுத்து உதவுகின்றோம். இந்த மூலிகையானது நாம் சொல்லுகின்ற முறைப்படி உங்களால் பயன்படுத்தப்பட்டால் உங்களுக்கு யார் எப்பேற்பட்ட செய்வினை கட்டுகளை போட்டிருந்தாலும் அவை அனைத்தையும் உடைத்து தூர எறிந்துவிடும் இந்த ஏறுசிங்கி மூலிகை. இந்த ஏறுசிங்கி மூலிகை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால் இதை நீங்கள் எடுத்து இது போன்ற செய்வினை கட்டுகளை உடைப்பதற்கு பயன்படுத்த வேண்டும் என்று நினைத்தால் எடுக்கக்கூடிய நாளன்று அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்த பிறகு முதலில் உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கி இந்த மூலிகை இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று மூலிகை வேருக்கு நீர் ஊற்றி மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி சந்தன குங்குமம் வைத்து தூபதீபம் காட்டி படையலிட்டு மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்களை முறைப்படி சொல்லி முடித்து இந்த மூலிகையை கனி மட்டும் பலி கொடுத்து எடுக்க வேண்டும். எந்த விதமான அசைவ பலியும் இந்த மூலிகைக்கு நீங்கள் கொடுக்கக்கூடாது. இதை மட்டும் செய்து இந்த மூலிகையை நீங்கள் எடுத்தால் போதும், உங்கள் வாழ்வில் இதுவரை இல்லாத ஏற்றமும் மாற்றமும் உங்களுக்கு வெகு சீக்கிரமாக கிடைக்கும். யார் செய்த செய்வினையாக இருந்தாலும், அவர்கள் எந்த விதமான செய்வினை கட்டுகளை உங்களுக்கு எதிராக போட்டிருந்தாலும் அவை அனைத்தையும் உடைத்து தூள் தூளாக மாற்றிவிடும் இந்த மூலிகை. இதை கிடைக்க வாய்ப்பிருக்கும் நபர்கள் எடுத்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த மூலிகை தேவைப்படக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவில் இந்த மூலிகையை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். செய்வினை கட்டுகளை உடைக்கக்கூடிய இந்த மூலிகையை பயன்படுத்தும் முறை, எங்கு வைப்பது, இது போன்ற விவரங்களும் உங்களுக்கு அனுப்பப்படும். அதன்படி செய்தால் போதும், உங்களுக்கு ஏற்படும் நல்ல மாற்றங்களை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligai Vasiya Mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.